வீசிங் பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த திப்பிலி ரசாயனம் நீங்க அந்த ட்ரை காஃப் இருக்கவங்க கண்டினியூஸா வாய் ஓயாம இருமல் இருக்கு அப்படின்னா இதை சேர்த்து கொஞ்சம் எடுங்க, இல்லை இது தனியாவும் எடுத்துட்டு வாங்க. அந்த வாய் ஓயாத இருமல் உங்களுக்கு சரியாயிடும். மற்ற மருந்துகளும் எடுத்து சாப்பிடுறப்போ வீசிங் பிரச்சனை கியூர் ஆயிரும். ஏன்னா திப்பிலி வந்து நம்மளுடைய நுரையீரலுக்குள்ள இருக்கக்கூடிய சளிகளை வந்து நல்லா அறுத்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அதுக்கு வந்து கோழை அகற்றின்னு மட்டும் பேர் கிடையாது, கோழை அறுக்கின்னு இன்னொரு ஒரு பேர் இருக்கு. திப்பிலி, குப்பைமேனி இந்த மாதிரியான மூலிகைகள் எல்லாமே. ஸோ அதனால தாராளமா இது மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. நுரையீரல் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கிறப்போ, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய ஆயுள் காலம் இதை வச்சுதான் நம்மளுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குது. நுரையீரல் எந்நேரமும் சளி இருந்தது, ரொம்ப நுரையீரல் அன்ஹெல்த்தியா இருந்தது, ரொம்ப வீக்கா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு மற்ற ஆர்கன்ஸுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை குறைய ஆரம்பிக்கும். அதை வச்சு மற்ற ஆர்கன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சோர்வாகும். ஒன்ஸ் நம்மளுக்கு லங்ஸ் நல்லா என்லார்ஜ், அதோடைய கெப்பாசிட்டி நல்லா இருந்துச்சு, நல்லா சுவாசம் நல்லா உள்ளுக்குள்ள போயிட்டு நல்ல பரிமாணம் ஆச்சு அப்படின்னா மற்ற ஆர்கன்ஸும் நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்கும். எல்லா ஆர்கன்ஸும் நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும், இன்க்ளூடிங் பிரெயின் வரைக்கும் நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நல்ல முடிவுகள் வந்து தெளிவா எடுக்க முடியும். ஸோ எங்களுடைய மருந்துகள் எடுக்கிறப்போ இந்த மாதிரி எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் மாறி வந்து வீசிங் பிரச்சனை, சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை எல்லாமே கியூர் ஆயிரும். பிராங்கியக்டாசிஸ் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை கூட நாங்க ஹெல்த்தியா நல்லா ரெக்கவர் பண்ணி அவங்க நார்மல் லைஃப் வர்ற வரைக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதனால பயப்பட தேவையில்லை. வீசிங்கு நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் எங்களுடைய மருத்துவமனையில இருக்கு.